சிவகங்கை நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளராக தேவநாதன் சிவகங்கை நகர் பகுதியில் இன்று மாலை பிரச்சாரம் செய்தார். சிபி காலனியிலிருந்து 100 இருசக்கர வாகனத்தில் வரவேற்பு கொடுக்கப்பட்டு ராமச்சந்திரா பூங்கா, அரண்மனை வாசல், அம்பேத்கர் சிலை ஆகிய இடங்களில் பிரச்சாரம் செய்தார். சிவகங்கையை மீட்டெடுக்க வேண்டிய தேர்தல் 40 ஆண்டுகளாக ஒரே நபரின் கைப்பிடியில் சிவகங்கை மாட்டிக்கொண்டுள்ளது. 1984 முதல் பல்வேறு அமைச்சர்களாக இருந்தும் ஒரு தொழிற்சாலை கூட கொண்டு வரப்படவில்லை என்றார். கார்த்திக் சிதம்பரம் எந்த தைரியத்தில் போட்டியிடுகின்றார்? சிவகங்கை தொகுதியில் அவல நிலைக்கு முக்கிய காரணம் ப. சிதம்பரம் தான் என்றார். இந்த தொகுதியில் 80% இளைஞர்கள் வெளி மாவட்டங்களில் வேலை பார்க்கின்றார்கள். எனவே தாமரைக்கு வாக்களியுங்கள். ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒரு தொழிற்சாலை கொண்டு வந்து 10,000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவேன் என்றார். பாராளுமன்ற தொகுதி ஒவ்வொரு பகுதிகளும் அலுவலகம் அமைப்பேன். பேருந்து நிலையத்தை விரிவுபடுத்தி தருவோம். வீரமங்கை வேலு நாச்சியாருக்கு சிறப்பு சேர்ப்போம். கோவில்கள் நிறைந்த தொகுதியை சுற்றுலா தலமாக மாற்றுவோம். எனவே தாமரை சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என்றார். இந்த மண்ணில் இருந்து வந்து நீங்கள் எப்படி ஐரோப்பிய பெண்மணி சோனியாவுக்கு துணை போகிறீர்கள்? மனசாட்சிப்படி சிதம்பரம் பதில் சொல்லுங்கள் என்றார். 10 ஆண்டு பொம்மை ஆட்சி நடத்தினார்கள். அவர்களை எதிர்த்து நரேந்திர மோடி மராட்டிய வீரர் சிவாஜியாக மறு உருவம் பெற்று வந்துள்ளார். மோடியின் கரத்தை வலுப்படுத்த தாமரைக்கு வாக்களியுங்கள் என்றார்.
வேண்டிய தேர்தல் 40 ஆண்டு காலம் ஒரே நபரின் கைப்பிடியில் அந்த சிவகங்கை மாட்டிக்கொண்டிருக்கிறது. 1984 வாக்களித்தோம், 2019 வரை வாக்களித்தோம். ஆனால் மரியாதைக்குரிய அண்ணன் ப. சிதம்பரம் அவர்கள் அமைச்சரானார், நிதித்துறை அமைச்சரானார், உள்துறை அமைச்சரானார், வணிக வரித்துறை அமைச்சரானார், உச்சபட்ச அதிகாரமிக்க அமைச்சர்களால் பதவி வந்தார் ஒழிய இந்த பாராளுமன்றத்திற்கு ஒரு தொழிற்சாலையாவது கொண்டு வந்தாரா? அதற்கும் மேலாக கடந்த 2019 முதல் 2024 முறை பாராளுமன்றத்தில் மரியாதைக்குரிய அன்பு தம்பி அவருடைய மகன் கார்த்திக் சிதம்பரம் இங்கே போட்டியிட்டு வெற்றியிட்டார். ஆனால் இந்த தொகுதிக்கு ஒரு முறையாவது இங்கே வந்திருக்கிறாரா? அன்பு சகோதரிகளே, உங்கள் கிராமங்களுக்கு வந்திருக்கிறாரா? ஆனால் மீண்டும் எந்த தைரியத்தில் அன்புக்குரிய தம்பி கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் போட்டியிடுகிறார் என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்பி. அன்புக்குரிய சகோதரர்களே, கடந்த 40 ஆண்டு கால வெற்றி, இவர்களின் வெற்றி என்பது ஒன்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது ஏறி சவாரி செய்வது அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது ஏறி சவாரி செய்வது. மரியாதைக்குரிய வாக்காளர் பெருமக்களே, இன்றைய தினம் சிவகங்கை பாராளுமன்றத்தின் அவல நிலைக்கு முக்கிய காரணம் இந்த மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் ப. சிதம்பரமும் கார்த்திக் சிதம்பரமும் தான்.